கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மணவாளனை சந்திக்க ஆயத்தமாகுவோம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். நாம் போன இரண்டு பதிவுகளில் தேவன் மனிதனை உண்டாக்கின விதத்தை குறித்தும், மனிதன் பாவத்தில் விழுந்தபோது அடைக்கப்பட்ட நித்திய ஜீவனுக்கு செல்லும் வாசலை இயேசு கிறிஸ்து சிலுவையின் வழியாய் திறந்து வைத்ததை குறித்தும் கற்றுக்கொண்டோம். போன இரண்டு பதிவுகளுக்கான வீடியோ லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பார்த்தால் தொடர்ச்சியாக புரிந்து கொள்வதற்கு பிரயோஜனமாயிருக்கும். இந்த பதிவில் ஆவியை குறித்ததான சில காரியங்களை வேதத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். தேவன் மனிதனை மூன்று ஆள் தத்துவங்கள் உடையவனாய் உண்டாக்கினார். ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையவனாய் படைத்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான். தேவனுடைய உயிர் மூச்சு காற்றை மனுஷனுடைய நாசியிலே, அதாவது மூக்கிலே ஊதினார். அதனால் மனிதன் ஜீவனையும் ஆத்துமாவையும் மண் சரீரத்திலே பெற்றுக்கொண்டான். நாம் காற்றை மூக்கு வழியாய் உள்ளே இழுத்து வெளியே விடுகிறோமே, இதற்கு தான் ஆவி என்று பெயர். இதற்கு வேறு சில பெயர்களும் உண்டு. ஜீவன், உயிர், சுவாசம், பிராணன், மூச்சு காற்று என்றும் சொல்லுவார்கள். தேவனுடைய சுவாசம் நம் நாசியிலே இருப்பதனால்தான் நாம் உயிரோடு நடமாடிக் கொண்டிருக்கிறோம். இதை நாம் யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும்போது, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது என்று யோபு சொல்லுகிறார். அதே யோபுவின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும்போது, என் சுவாசம் என்னிலும் தேவன் தந்த ஆவி என் நாசியிலும் இருக்கும் மட்டும் என்று யோபு இவ்வாறு சொல்லுகிறதை வாசிக்கிறோம். இந்த வசனங்கள் மூலம் கர்த்தர் தந்த சுவாசம் நம் நாசியிலே ஜீவனாய் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். தேவன் தந்த சுவாசத்தை தேவனுக்கு மட்டும்தான் எடுக்க அதிகாரம் உண்டு. பிசாசுக்கு இந்த அதிகாரம் கிடையாது. அவனுடைய ஆவியையும் அவனுடைய சுவாசத்தையும் தம்மிடத்தில் இழுத்து கொள்ளுவார் என்று யோபு முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது. அதை போலவே ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு திரும்பும் என்று பிரசங்கி பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு மனுஷன் தேவனை அறிந்தவனாய் இருந்தாலும் சரி, அறியாதவனாய் இருந்தாலும் சரி, அவன் மரிக்கும் போது அவனுடைய ஆவி, அதாவது உயிர், தேவனிடத்திற்கு திரும்பி போய்விடும். மனுஷனுடைய பாவத்தின் விளைவாய் நித்திய நரகத்துக்கும் அல்லது தேவனோடு வாழ்வதற்கு விளைவாய் நித்திய ஜீவனுக்கும் செல்வது ஆத்துமாதான்.
ஆவி நம் சரீரத்திலிருந்து என்ன வேலை செய்கிறது? பிரியமானவர்களே, நம் வார்த்தைகளை பேசுவதற்கு காற்று தேவைப்படுகிறது. நாம் மூக்கு வழியாய் மூச்சு காற்றை உள்ளே இழுத்து பேசும் வார்த்தைகள் காற்றில் கலந்து சத்தமாக வெளியே வருகிறது. உதாரணமாக, ஃப்ளூட் அல்லது மவுத்தார்கன் போன்ற இசைக்கருவிக்குள் காற்றை ஊதும்போது அது சத்தமாக வெளியே வருகிறதல்லவா? இதை போலவே மனுஷன் வார்த்தைகளை பேசுவதற்கு கர்த்தர் தந்த ஆவி அல்லது சுவாசம் தேவைப்படுகிறது. தேவனுடைய ஆவியும் கூட தேவனுடைய வார்த்தையாய் செயல்படுகிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவருடைய வசனங்கள் எல்லாம் ஆவியாய் இருக்கிறது. தேவன் நமக்கு தந்த ஆவி எதற்காக? தேவன் மனுஷனுக்கு தந்த ஆவி தேவன் நம்மோடு தொடர்பு கொள்வதற்காகவும் நாம் தேவனோடு தொடர்பு கொள்வதற்காகவும் மட்டுமே. தேவ ஆவியானவர் நம்முடைய ஆவியோடு இடைப்படுகிறவர். ஆவியானவரால் நாம் ஆவியிலே உணர்த்தப்படுகிறதை பல நேரங்களில் உணர்ந்திருக்கிறோம். உதாரணமாக, கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை சொன்னார், வெளிப்படுத்தினார், என்னோடு பேசினார், இந்த காரியத்தை செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் உணர்த்தி கொண்டே இருந்தார் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, இதுதான் ஆவியானவர் நம் ஆவியோடு பேசுவது. இதை கேட்டு முடிவுகளை எடுப்பதுதான் ஆத்துமா. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். இந்த வசனத்தின் மூலம் தேவனுடைய ஆவி நம்முடைய ஆவியுடனே தொடர்பு கொள்கிறதை பார்க்கிறோம். தேவன் தந்த ஆவியை நாம் எப்படி பரிசுத்தமாய் காக்க முடியும்? நமக்குள் இருக்கும் ஆவியை தேவனுடைய வார்த்தையினால் மட்டுமே பரிசுத்தமாய் காக்க முடியும். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதினால் தானே என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி வாழ வேண்டும். ரோமர் எட்டு ஆறில் சொல்லியிருக்கிறபடி ஆவியின் சிந்தை நமக்கு காணப்பட வேண்டும். கலாத்தியர் ஐந்து பதினாறில் சொல்லியிருக்கிறபடி நாம் ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டு மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாமல் இருக்க வேண்டும். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி நம்முடைய உள்ளத்திலே அவருடைய ஆவியை வைத்து அவருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் கைக்கொள்ள வேண்டும். எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி நாம் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திவிடக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர்தான் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவர்.
பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து தங்கி வாசம் பண்ண வேண்டுமென்றால் நம்முடைய ஆவியிலே பணிவு வேண்டும். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தர் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்க வேண்டும் என்றால் ஆவியில் நொறுங்குண்டு அவருடைய வசனத்துக்கு நடுங்க வேண்டும். நாம் பாக்கியவான்களாய் பரலோக ராஜ்யத்துக்கு உரியவர்களாய் மாற வேண்டும் என்றால் ஆவியில் எளிமை வேண்டும். கர்த்தர் தந்த ஆவியை பரிசுத்தமாய் காத்து கொள்வதற்கு இன்னும் ஒரு முக்கியமான வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கும்போது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். தீபம் என்பதற்கு கர்த்தருடைய வசனம் என்று அர்த்தம். உம்முடைய வசனமே என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? எனவே கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் நடந்து கொள்வதன் மூலம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய ஆவியை குற்றமற்றதாய் காத்து நிறுத்த முடியும். பிரியமானவர்களே, நாம் ஆவியை குறித்து இதுவரை என்ன பார்த்தோம் என்பதற்கான ஒரு ரீகேப். கர்த்தர் தந்த ஆவி, அதாவது ஜீவன், நம் நாசியிலே இருக்கிறது. நாம் மரிக்கும்போது தேவன் தந்த ஆவி தேவனிடத்திற்கே திரும்பிவிடும். மிக முக்கியமாக தேவன் தந்த ஆவி தேவன் நம்மோடு தொடர்பு கொள்வதற்காகவும் நாம் தேவனோடு தொடர்பு கொள்வதற்காகவும் மட்டுமே. கர்த்தர் நம் ஆவியோடு பேச வேண்டும் என்றால் நம்முடைய ஆவி பணிவுடையதாயும் நொறுங்குண்டதாயும் எளிமையுள்ளதாயும் இருக்க வேண்டும். ஆவியானவருடைய வார்த்தையை கேட்டு நம்முடைய ஆவி செயல்படும் போது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய ஆவி குற்றமற்றதாய் காக்கப்படும். நாம் ஆவியை குறித்து கற்றுக்கொண்ட காரியங்கள் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். அடுத்த பதிவில் ஆத்துமாவை குறித்ததான காரியங்களை வேதத்தின் அடிப்படையில் பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.